அப்போ அதுக்காக நான் இதுக்குள்ள முதல் விதை போடுறதுக்காக கொஞ்சம் நெருக்கமாயே போட்டு அது ஒரு பருவம் வந்தோடனே, அதாவது ஒரு 2 கிழமை 3 கிழமை தாண்ட ஓரளவு வளர்ந்து வர அதில் இருந்து பிடுங்கி நடுற பிளானோட தான் அதை இதன்றேன். நீங்கள் இடம் வசதி உள்ளவே அல்லது பெரிய இடமா இதுக்கண்டே நீங்கள் வச்சிருப்பீங்க நாற்று போடுறதுக்கண்டு சொல்லி, அல்லது கிளாஸ் ஹவுஸ் அப்படி அமைப்புகளோட வச்சிருக்கிறீங்கள், அல்லது ஜன்னல் கரையோட உங்களுக்கு நிறைய இடம் இருக்குது வீடுகளில் குளிர்நாடுகளில் வாழ்கிற நீங்கள் ஜன்னல் கரையோட நல்ல வெளிச்சம் உள்ள இடங்களில் இந்த விதையை போட்டு அப்படி பெட்டிகளுக்கு இல்லையோ அல்லது வேறு விதமாக நீங்கள் என்னென்ன உங்களுக்கு வசதியாக நீங்கள் செய்கிறீங்களோ அப்படி நீங்கள் அதை தயாரித்து இப்படி நீங்கள் விதைகளெல்லாம் நாங்கள் போட்டு முடிக்கிறோம். விதைகளை போடக்குள்ள நீங்கள் ஓரளவு ஐதா போட்டால் நல்லா. நான் இப்படி ஓரளவு கொஞ்சம் நெருக்கமாக போட்டுட்டு அதை பிறகு நான் பிறகும் பசலை மண்ணால் சாதுவாக அந்த விதையெல்லாம் மூடி விடுறேன். மெல்லிசாக எடுத்து.